இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதி, மாதத்துடைய முதல் நாள். இந்த மாதம் முழுவதும் நம் தாயுடைய பரிந்துரையோடு ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கும்படி உங்களோடு இணைந்து நானும் ஜெபிக்கின்றேன். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமா இருக்கணும். இந்த மாதம் முழுவதும் மருத்துவமனைக்கு போகாத நல்ல உடல்நலத்தை இந்த செப்டம்பர் மாதம் முழுவதும் ஆண்டவர் கொடுக்க உங்களுக்காக உங்களோடு இணைந்து நானும் மன்றாடுகிறேன். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஓரு நாட்கள் ஆண்டவர் செய்த எல்லா நன்மைகளையும் நினைத்து பார்த்து நன்றி கூறுவோம். நன்றி இயேசுவே, போற்றி இயேசுவே. அப்பா, நீ செய்த சகல காரியங்களையும் எத்தனையோ ஆபத்துக்களிலிருந்து, இன்னல்களிலிருந்து, இடர்பாடுகளிலிருந்து, சிக்கலிலிருந்து, பிரச்சனையிலிருந்து, வியாதியிலிருந்து, அறுவை சிகிச்சையிலிருந்து, மன உளைச்சலிலிருந்து, கடன் சுமையிலிருந்து, பலதரப்பட்ட காரியங்களிலிருந்து எங்களுக்கு நீ விடுதலை கொடுத்தீர், நீ நல்லது செய்தீர். நன்றி இயேசுவே, போற்றி இயேசுவே. அப்பா, என்னுடைய பிள்ளைகளை, என் பேர குழந்தைகளை, என்னுடைய தொழிலை, என்னுடைய கடை வியாபாரத்தை, ஒரு சில உடல் ரீதியான, மன ரீதியான, உறவு ரீதியான பிரச்சனைகளிலிருந்து எனக்கு விடுதலை கொடுத்தீர் ஆண்டவரே, உமக்கு நன்றி, தோத்திரம் இயேசுவே. இந்த முப்பத்தி ஓரு நாட்கள் ஆகஸ்ட் மாதத்துல நீ செய்த பெரிய கிருபை, நல்ல உடல்நலத்தை கொடுத்தீர், நல்ல மனநிலையை கொடுத்தீர். ஒரு எதிர்நோக்கோடு, ஒரு சுவாரஸ்யத்தோடு, விறுவிறுப்போடு, சுறுசுறுப்போடு, நம்பிக்கையாளர்களாக வாழ்ந்த கிருபை நினைத்து பார்த்து ஆண்டவரே உமக்கு நன்றி, உமக்கு தோத்திரம். இந்த ஆகஸ்ட் மாதத்துல தவறாமல் ஆலயத்திற்கு சென்றோம், நற்கருணை விருந்துல பங்கேற்றோம். ஒரு பெரிய ஆசீர்வாதம், தடைகள் நீங்கியது, சாபங்கள் ஒளிந்து போயின, இமயமலை போல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கூட பனித்துளி போல மறைந்து விட்டது, மாயமாய் விட்டது உன்னுடைய கிருபையால், உன்னுடைய வல்லமையால். நன்றி இயேசுவே. போராட்டங்கள், சவால்கள், ஏமாற்றம், அல்லது நம்பிக்கை துரோகம் அத்தனையிலிருந்தும் என்னை பாதுகாத்திரப்பா. வேலை செய்கின்ற இடத்துல நல்ல பேரோடு வேலை செய்கின்றோம், அல்லது புதிய உறவை, புதிய நட்பை, புதிய சொந்த பந்தங்களை, அல்லது புதிய தொழிலை, புதிய இல்லத்தை, அல்லது புதிய நிலத்தை ஏதோ வாங்க கிருபை செய்தீர். அதற்குரிய காரியங்களை ஒன்றின் பின் ஒன்றாய் ஆசீர்வதித்தீர். நன்றி ஏசப்பா, தோத்திரம் ஏசப்பா. நீ செய்த சகல காரியங்களை நினைத்து பார்த்து உமக்கு நன்றி அப்பா, உமக்கு நன்றி. நன்றியா துதி பாடு நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு. நன்றியா துதி பாடு நம் இயேசுவை நாவாலே என்றும் பாடு. பிரியமான சகோதர சகோதரிகளே, இது ஆகஸ்ட் மாதத்துல நம் ஆண்டவர் இந்த தாயினுடைய பரிந்துரையோடு செய்த எல்லா நன்மைகளை நினைத்து பார்த்து நன்றி கூறுவோம். இன்றைக்கு ஆண்டவர் புதிய மாதத்தை, செப்டம்பர் மாதத்தை நமக்கு பரிசாக கொடுக்கிறார். முப்பது நாட்கள் கொண்ட இந்த மாதத்தை ஆண்டவர் இன்னும் எதிர்நோக்கோடு, உந்து சக்தியோடு, நேர்மறை சிந்தனையோடு, நேர்மறை எண்ணங்களோடு தொடங்க ஆண்டவர் இந்த நாளில நம்மை ஆசீர்வதிக்க இருக்கின்றார். போனது போகட்டும், ஆகஸ்ட் மாதத்துல ஒரு சில காரியங்கள் நடந்திருக்கக்கூடும், அல்லது ஒரு சில தடையாக கூட இருந்திருக்கக்கூடும். அத்தனையும் தாண்டி ஆண்டவர் இந்த புதிய மாதத்துல பெரிய அற்புதத்தையும் அதிசயத்தையும் நமக்கு செய்ய போகிறார். Praise the Lord, praise the Lord. ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த செப்டம்பர் மாதத்துல மிக முக்கியமான ஒரு அற்புதமான விழா இந்த மாதம் எட்டாம் தேதி திங்கட்கிழமை நம்முடைய அன்னையினுடைய பிறந்த நாள் விழாவை எல்லா இடங்களிலும் சீரும் சிறப்புமாக கொண்டாட இருக்கின்றோம். அன்னைக்கு மகிமை சேர்க்க இருக்கின்றோம். அன்னையுடைய நாமத்தில் இருக்கக்கூடிய ஆரோக்கிய அன்னையுடைய நாமத்தில் இருக்கக்கூடிய எல்லா தேவாலயங்களிலும் திருவிழா கோலம், அன்னையுடைய ஆசீர்வாதம், அன்னையினுடைய அந்த அருள் வாக்கு, அன்னையை பற்றியான மறையுரை, நவநாள் திருப்பலிகள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது, நடைபெற இருக்கின்றது. இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மாதம். நம்முடைய பிள்ளைகள் காலாண்டு தேர்வு தொடங்க இருக்கின்றார்கள். நல்ல முறையில் எழுதணும், நல்ல மதிப்பெண்கள் வாங்கணும்.
இந்த மாதத்தை ஆண்டவருடைய பாதத்துல ஒப்ப கொடுப்போம். அடுத்தது காலாண்டு விடுமுறை வரப்போகின்றது. காலாண்டு விடுமுறையில ஒரு சில காரியங்கள், ஒரு சில ஊர்களுக்கு, ஒரு சில பயணம் பிள்ளைகளோடு நாம் செல்ல இருக்கின்றோம். ஆண்டவர் ஆசீர்வதிக்கின்றார். பிரியமான சகோதர சொல்லி, இப்படியாக இந்த செப்டம்பர் மாதத்துல பல காரியங்களை நாம் முன்னெடுத்து வைக்கின்றோம். அத்தனையும் ஆண்டவர் இந்த புதிய மாதத்துல ஆசீர்வதிக்கின்றார். இந்த புதிய மாதத்துல ஆண்டவர் நமக்கு வாக்குத்தத்தமாக கூறுகிறார். அருமையான விதத்துல நாம் அடிக்கடி கேட்ட வசனம் திருப்பாடல் தொண்ணூற்றி ஒன்று பதினோராவது வசனத்துல இவ்வாறாக ஆண்டவர் கூறுகிறார். நீ செல்லும் இடமெல்லாம் உம்மை காக்கும்படி தம் தூதருக்கு ஆண்டவர் கட்டளையிடுவார் என்று திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு அருமையான ஒரு வாக்கு தத்தத்தை இந்த செப்டம்பர் மாதத்துக்காக கொடுக்கின்றார். நாம் எங்கு சென்றாலும், என்ன காரியத்தை தொடங்கினாலும், அது தொழிலாக இருக்கலாம், படிப்பாக இருக்கலாம், உறவாக இருக்கலாம், திருமண காரியமாக இருக்கலாம், அல்லது மருத்துவ ரீதியான ஒரு சில சோதனைகளாக இருக்கலாம், அறுவை சிகிச்சையாக இருக்கலாம், அல்லது வெளிநாட்டு பயணமாக இருக்கலாம், அல்லது ஒரு சில முக்கியமான நிகழ்வுகள் நம்முடைய குடும்பத்தில் நடக்கக்கூடும். அத்தனையும் வான தூதர்கள் காக்கும்படி இதோ நீ செல்லும் இடமெல்லாம் தம் வான தூதர்களை அனுப்புவேன் என்று ஆண்டவர் கட்டளையிடுகின்றார். உம்மை காக்கும்படி தம் தூதர்களுக்கு ஆண்டவர் கட்டளையிடுவார் என்று திருப்பாடல் ஆசிரியர் கூறுகிறார். ஆகையால் பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் தனியாக இல்லை. ஒருவேளை குடும்பத்துல தனிமைப்படுத்தப்பட்டிருக்கலாம், தொழில தனிமைப்படுத்தப்பட்டிருக்கலாம், மன ரீதியாக குடும்பத்தில் வாழ்ந்தாலும் கூட்டத்தில் இருந்தாலும் கூட அந்த தனிமையை உணரலாம். அவையெல்லாம் தவிர்த்து விட்டு எனக்கென்று ஒரு வான தூதரை ஆண்டவர் என்னை காக்கும்படி அவர் கட்டளையிட்டிருக்கின்றார். நான் எங்கு சென்றாலும், என்ன வேலையில் இருந்தாலும், என்ன தொழில் செய்தாலும், என்ன பணியில் இருந்தாலும், படிப்பில் இருந்தாலும், பயணத்தில் இருந்தாலும் வான தூதர்கள் என்னோடு பயணிக்கின்றார்கள். வான தூதர்கள் என்னோடு பயணிக்கின்ற போது அங்கு கெட்டது நடக்குமா? நல்லது மட்டுமே நடக்கும். சாத்தான் நம்மோடு கூட வந்தால் மட்டுமே கெட்டது நடக்கும். அவன் நல்லது செய்வது போல காண்பித்து, ஆசை காண்பித்து, ஆசையை காட்டி நம்மை பாதாளத்துக்கு தள்ளி விடுவார் சாத்தான். ஆனால் வானதூதர் அதுல கஷ்டம் இருந்தாலும், பிரச்சனை இருந்தாலும், அல்லது கடினமான உழைப்பாக இருந்தாலும், அல்லது நடக்காத சூழ்நிலையில, முடியாத நிலையில, நாம் சோகத்தோடு வேதனையோடு வருத்தத்தோடு இருக்கக்கூடிய நிலையிலும் கூட வானதூதர்கள் வழியாக நம்மை மீட்டெடுக்க நமக்காக அவர் ஆள் அனுப்புகிறார். அவர்தான் வானதூதர்கள். இந்த மாதம் முழுவதும் இந்த வானதூதர்களை நாம் உணர வேண்டும். ஆண்டவருடைய உடனிருப்பை நாம் உணர வேண்டும். ஆண்டவருடைய அந்த பாதுகாப்பை நாம் உணர வேண்டும் என்றால் அது மிகையாக. பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த செப்டம்பர் மாதம் முழுவதும் அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றவர்களாக வாழ இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தை இறைவா, இந்த புதிய மாதத்தை நீர் கொடுத்த கிருபைக்காக உமக்கு நன்றி. இந்த செப்டம்பர் மாதத்துல அருமையான வாக்குத்தத்தமாக நீர் கொடுத்திருக்கிறீர். அப்பா, நீ செல்லும் இடமெல்லாம் உம்மை காக்கும்படி வான தூதருக்கு நான் கட்டளையிட்டிருக்கின்றேன். கலங்காத, திகைக்காத, பயப்படாத. ஒரு சில நேரங்கள்ல உன் முயற்சியை தளர விடாத. உன் உழைப்புல கவனம் செலுத்து. நேர்மையும் உண்மையும் உனக்கு அளவுகோலாக இருக்கட்டும். உண்மையாக நடந்து கொள், நேர்மையாக நடந்து கொள். நல்லதை நினை, நல்லதை சிந்தித்துப் பார். இதோ வானதூதர் உன்னோடு இருக்கின்றார். கலங்காதே மகளே, மகளே. இந்த மாதத்துல, இந்த செப்டம்பர் மாதத்துல நீ நினைப்பதற்கு மேலாக ஏதோ ஆசீர்வாதத்தால் நீ வாழ்வீர். மருத்துவமனைக்கு போகாத நல்ல உடலத்தோடு வாழ்வீர். உன் தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கப் போகின்றது. நினைத்த காரியங்கள் ஒன்றின் பின் ஒன்றாக உனக்கு நடக்கப் போகின்றது. நீ ஆசீர்வாதமாக இருப்பீர். நீ தனி மனிதர் அல்ல, இதோ வானதூதர் உன்னோடு இருக்கின்றார். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை கொடுத்து எங்களை வழிநடத்தும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.